ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்கா லஜானியா பாஸ்தா பார்க்குறோம். வாங்க, ஒரு பவுலில் வந்து இப்போ ஒயிட் சாஸ் பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ அந்த பவுலில் தான் வந்து லஜானியா பாஸ்தா பண்ண போகிறோம். ஒயிட் சாஸ் எப்படி பண்ணுறது, என்ன பண்ணுறது அப்படின்னு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்காத நபர் அந்த வீடியோ பாருங்கள். இப்போ வந்து அந்த பவுலில் ஒயிட் சாஸ் கீழே போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து இப்போ வந்து பாஸ்தா வந்து நம்ம வந்து மேக்ரானி வந்து பாயில் பண்ணிவிட்டு அது மேலே போடுறோம். ஸோ இது பேர் வந்து white lasagna pasta, white pasta. So இதுக்கு மேலே வந்து திரும்ப கீழே போட்ட ஒயிட் சாஸ் மாதிரி மேலேயும் வந்து நம்ம ஒயிட் சாஸ் போட்டுக்குவோம். இப்போ வந்து இந்த பாஸ்தா நம்ம இப்போ போட்டோம், லெவல் பண்ணுறோம். இந்த லெவல் பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஒயிட் சாஸ் போடுவோம். ஒயிட் சாஸையும் வந்து லெவல் பண்ணணும். லெவல் பண்ணி முடித்த பிறகு இப்போ வந்து வாங்க, அதுக்கப்புறம் வந்து நம்ம சீஸ் போடுறோம். லெவல் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து அதில் வந்து சீஸ் போடுறோம். சீஸ் வந்து இது வந்து லேயர் லேயராக போட்டு வரணும். கீழே வந்து ஒயிட் சாஸ்க்கு மேலே, அதுக்கப்புறம் இந்த பாஸ்தா மேலே, அதுக்கப்புறம் இந்த ஒயிட் சாஸ் போடணும். திரும்ப அதுக்கு ஒயிட் சாஸ்க்கு மேலே இந்த சீஸ் போடணும். இந்த சீஸ் பேர் வந்து பர்மிஜன் சீஸ் இந்த பேர். ஸோ அந்த சீஸ் வந்து நம்ம கிரேட் பண்ணிவிட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு இதை வந்து மேலே வந்து ஆட் பண்ணணும். ஸோ அது ஆட் பண்ணி முடிச்சுட்டு இப்போ வந்து நம்ம வந்து ஆட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து ஒயிட் சாஸ் போடுறோம். இந்த ஒயிட் சாஸ் இதில் வந்து ஆட் பண்ணி இதில் போட்டோன்னா ஒயிட் சாஸை வச்சு நம்ம கரெக்டாக வந்து லெவல் பண்ணுவோம். அதை வந்து ஸ்பூனை வச்சு கரெக்டாக லெவல் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கு மேலே வந்து நம்ம பர்மிஷன் சீஸ் போடுவோம். அந்த சீஸ் போட்ட பிறகு நம்ம அதுக்கப்புறம் வந்து அவனில் போட்டுருவோம். ஸோ அவனில் போட்டு நல்லா ஒரு ப்ரௌன் கலர், கோல்டன் கலர் வாரது வரைக்கும், வேகிற வரைக்கும் வெந்து அந்த கோல்டன் கலராக வந்துடும். ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். கருப்பாயிடக்கூடாது. கருப்பு கலர் வர முன்னாடியே கோல்டன் கலர், அந்த ப்ரௌன் கலர் வாரது வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து சாஸ் வந்து லெவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ லெவல் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து சீஸ் ஆட் பண்ணுவோம். சீஸ் ஆட் பண்ணிவிட்டு அவனில் வச்சு வேக வச்சுருவோம். அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்லாம். ஸோ செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் கைஸ். ஏற்கனவே லஜானியா பாஸ்தா வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். ஸோ நிறையா பேர் வந்து எனக்கு வந்து நிறையா கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ நல்லா கமெண்டாக பண்ணியிருக்கீங்க. ஸோ கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் வந்து மிகப்பெரிய நன்றிகள். ஸோ அடுத்த டைம் வந்து யார் யார் என்னென்ன கமெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு நான் வந்து உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் வந்து மென்ஷன் பண்ணுறேன். ஸோ வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. இப்போ வாங்க நம்ம அவனில் போட்டுருவோம். போட்டாச்சு, போட்டு எடுத்துட்டோம். இந்த அளவுக்கு தான் வேகணும். இப்போ வந்து வெந்துருச்சு. வெந்து நம்ம வந்து வெளியில் எடுத்துட்டோம். இது வந்து இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு தயாரிச்சு. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, பாய்.